இறந்த பிறகு பெற்றோரின் புகைப்படங்களை வீடுகளில் வைத்திருப்பவர்கள் கவனமாக கேளுங்கள். நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் ஒரு விஷயம் என்னவென்றால், அதை நிறைய பேர் சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் உண்மையில் அது நம்முடைய முழு வாழ்க்கையின் சக்தியையும் நம்முடைய இன்ப துன்பங்களையும், ஏன் நம்முடைய அடுத்த தலைமுறையினரை கூட பாதிக்கிறது. அதுதான், வீட்டில் ஆன்ட்ரிக்கு பெற்றோரின் அல்லது மறைந்தவர்களின் படத்தை வைப்பது சரியா தவறா? நண்பர்களே, உங்கள் எல்லோர் வீட்டிலும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நம்முடைய பெற்றோரோ அல்லது குடும்பத்தில் உள்ள யாராவது இந்த உலகத்தை விட்டு பிரிந்தால் அவர்களுடைய படத்தை நாம் மிகுந்த மரியாதையுடன் நம் வீட்டின் சுவர்களில் அலங்கரிக்கிறோம். சிலர் வரவேற்பறையில் வைக்கிறார்கள், சிலர் பூஜை அறையில், சிலர் தங்கள் அறையில், எங்காவது மாலை அணிவிக்கிறார்கள், எங்காவது பூக்கள் வைக்கிறார்கள், எங்காவது ஊதுபத்தி ஏற்றுகிறார்கள். ஆனால் இந்த படங்களை வைப்பதற்கு ஒரு சரியான இடமும் சரியான திசையும் சரியான முறையும் உண்டு என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஒரு கணம் நின்று யோசித்துப் பாருங்கள். உங்கள் வீட்டின் சுவரில் தொங்கும் அந்த படத்தை நீங்கள் எப்போதாவது உன்னிப்பாக பார்த்திருக்கிறீர்களா? அந்த கண்களில் உற்று நோக்கி அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று உணர்ந்திருக்கிறீர்களா? ஒருவேளை இல்லை. ஏனென்றால் நம்மில் பெரும்பாலானோர் அவர்கள் நம்முடையவர்கள், அவர்களை நினைவு கூற படம் மாட்டி வைக்கலாம் என்ற எண்ணத்துடன் மட்டுமே படம் வைக்கிறோம். ஆனால் ஆன்மீக கண்ணோட்டத்தில் பார்த்தால் இது ஒரு சாதாரண விஷயமல்ல. நண்பர்களே, சாஸ்திரங்கள் பித்ரு தேவோ பவ என்று கூறுகின்றன. அதாவது முன்னோர்களின் இடம் தெய்வங்களுக்கும் மேலானது. பெற்றோர்களும் முன்னோர்களும் நம்முடைய பிறப்பு காரணம் மட்டுமல்ல, நம்முடைய முழு வம்ச பாரம்பரியத்தின் அடித்தளமும் ஆவர். நமக்கு கிடைத்த சக்தி, நம்மிடம் வந்திருக்கும் சம்ஸ்காரங்கள் இவை அனைத்தும் நம்முடைய முன்னோர்களின் கொடையே. அதனால்தான் அவர்களுடைய படத்தை நாம் வீட்டில் வைக்கும்போது அது வெறும் நினைவூட்டுதலாக மட்டும் இருப்பதில்லை, அது நம்முடைய முழு வீட்டின் சக்தி சக்கரத்தையும் பாதிக்கத் தொடங்குகிறது. அப்படியானால் இறந்த பெற்றோரின் அல்லது இறந்தவர்களின் படத்தை வீட்டில் வைக்க வேண்டுமா வேண்டாமா என்ற கேள்வி எழுகிறது. மேலும் வைக்க வேண்டுமென்றால் அவர்களுடைய படத்தை எங்கே வைக்க வேண்டும், எங்கே வைக்கக்கூடாது? ஆனால் அதைச் சொல்வதற்கு முன் ஒருமுறை பூஜ்ய குருதேவின் கதை சொல்லலின் போது ஒருவர் அவரிடம் கேட்டார், குருஜி, எங்கள் வீடு மிகவும் அழகாக இருக்கிறது, எல்லாம் நன்றாக இருக்கிறது. ஆனால் ஏன் என்று தெரியவில்லை, வீட்டில் எப்போதுமே ஒருவிதமான அமைதியின்மை நிலவுகிறது. ஏன் அடிக்கடி நோய்கள் வீட்டிற்குள் நுழைகின்றன? பணம் வருகிறது, ஆனால் தங்கவில்லை. வேலையில் முன்னேற்றம் தடைபட்டுவிட்டது. அதற்கு குருஜி, நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதேனும் மறைந்த உறவினரின் படம் வைத்திருக்கிறீர்களா என்று பதிலளித்தார். அதற்கு அந்த நபர், ஆம் குருஜி, எங்கள் வரவேற்பறையிலேயே என்னுடைய தந்தையின் மற்றும் தாயின் படங்கள் தொங்கவிடப்பட்டுள்ளன. நாங்கள் தினமும் அவர்களுக்கு பூக்கள் வைக்கிறோம் என்றார். அதற்கு குருஜி, உங்களுடைய தவறு இங்கிருந்துதான் தொடங்குகிறது என்று கூறினார்.
இப்போது நண்பர்களே, நம்முடைய இறந்த பெற்றோரின் படத்தை வைப்பது எப்படி தவறாகும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். நண்பர்களே, ஒரு ஆத்மா மரணமடையும் போது அது பித்ருலோகத்திற்கான பயணத்தை மேற்கொள்கிறது. ஆனால் நம்முடைய உணர்வுகள், நம்முடைய நினைவுகள், நம்முடைய பாசம் ஆகியவை அவர்களை மீண்டும் மீண்டும் இழுத்து இந்த உலகிற்கு அழைக்கின்றன. மேலும் நாம் வீட்டின் தவறான இடத்தில் அவர்களுடைய படத்தை வைத்துவிட்டால் அந்த சக்தி நம் வீட்டின் நேர்மறை அலைகளை தடுக்கத் தொடங்குகிறது. இதனால்தான் வீட்டில் அமைதியின்மை, நோய், மன அழுத்தம் ஆகியவை அதிகரிக்கின்றன. அப்படியானால் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, உண்மையில் இறந்த பெற்றோரின் அல்லது இறந்தவர்களின் படத்தை வீட்டில் வைப்பது சரியா தவறா? இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வைக்கலாமா? நண்பர்களே, மிகப்பெரிய கேள்வி இதுதான். இறந்த பெற்றோரின் அல்லது மறைந்த உறவினர்களின் படத்தை வீட்டில் வைக்க வேண்டுமா வேண்டாமா? இதற்கு நேரடியான பதில் ஆம் என்பதே. படம் வைக்கலாம். ஏனென்றால் அது நம்முடைய அன்பின் மற்றும் பக்தியின் சின்னமாகும். எனவே நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உங்கள் இறந்த பெற்றோரின் படத்தை வீட்டில் வைக்கலாம். ஆனால் படம் வைப்பதால் மட்டும் உங்கள் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைவதில்லை. அதனால்தான் இனிமேல் படத்தை வீட்டில் எந்த இடத்தில் வைக்க வேண்டும், எந்த இடத்தில் வைக்கக்கூடாது, மேலும் படம் வைப்பதற்கான சரியான திசை என்ன, நாம் தினமும் நம் முன்னோர்களை வணங்க வேண்டுமா ஆகிய அனைத்தையும் நாம் தெரிந்து கொள்வோம். சரியான திசை எது? நண்பர்களே, முதலில் இறந்தவர்களின் படம் வீட்டில் எந்த திசையில் இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். பாருங்கள் நண்பர்களே, வாஸ்து சாஸ்திரமும் மற்றும் தர்ம நூல்களும் முன்னோர்களின் படத்தை எப்போதும் சரியான திசையிலும் சரியான இடத்திலும் வைக்க வேண்டும் என்று கூறுகின்றன. ஆனால் சிலர் அறியாமையினால் தவறுகள் செய்து விடுகிறார்கள். இங்கிருந்துதான் வீட்டில் பிரச்சனைகள் வரத் தொடங்குகின்றன. எனவே கவனியுங்கள், முன்னோர்களின் படத்தை வீட்டில் எப்போது வைத்தாலும் அல்லது ஏற்கனவே வைத்திருந்தாலும் அவர்களுடைய முகம் எப்போதும் தெற்கு திசையை நோக்கியே இருக்குமாறு வைக்கவும். ஏனென்றால் தெற்கு திசை யமனின் திசை என்று அழைக்கப்படுகிறது. இதுவே ஆத்மா பித்ருலோகத்திற்குச் செல்லும் திசையாகும். நீங்கள் முன்னோர்களின் படத்தை தெற்கு திசையில் வைக்கும்போது அந்த ஆத்மாவிற்கு மரியாதையும் கிடைக்கிறது, அவர்களுடைய சக்தியும் சரியான முறையில் பாய்கிறது. இதனால் வீட்டில் அமைதி நிலவுகிறது, முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறது. ஆனால் பலரும் படங்களை எங்கே வேண்டுமானாலும் மாட்டி விடுகிறார்கள். பூஜை அறையில், படுக்கை அறையில், சமையலறைக்கு அருகில், ஏன் குழந்தைகளின் அறையில் கூட. இதனால் அறியாமல் வீட்டின் சக்தியை சமநிலையற்றதாக ஆக்குகிறார்கள். முன்னோர்களின் படங்களை எங்கே வைக்கக்கூடாது? பூஜை அறை, கோவில். இப்போது யோசித்து பாருங்கள், ஒருவர் வீட்டில் உள்ள பூஜை அறையில் முன்னோர்களின் படத்தை வைத்தால் அதன் தாக்கம் என்னவாக இருக்கும்? பூஜை அறை தெய்வங்களின் இருப்பிடம். தெய்வங்களின் சக்தியும் முன்னோர்களின் சக்தியும் வெவ்வேறானவை. இரண்டையும் ஒன்றாக வைக்கும்போது சக்தி மோதல் ஏற்படுகிறது. தெய்வங்களின் வழிபாட்டில் இருக்க வேண்டிய தெய்வீகமும் தூய்மையும் தடைபடுகிறது. அதனால்தான் சாஸ்திரங்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது, முன்னோர்களின் படத்தை ஒருபோதும் கோவில் அல்லது பூஜை அறையில் வைக்க வேண்டாம். படுக்கை அறை அல்லது குழந்தைகள் அறை. அதேபோல் முன்னோர்களின் படத்தை படுக்கை அறை அல்லது குழந்தைகளின் அறையில் வைக்கலாமா?
இதற்கு பதில் கண்டிப்பாக கூடாது என்பதே. யோசித்துப் பாருங்கள், படுக்கை அறை என்பது நாம் ஓய்வெடுக்கும் இடம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வாழும் இடம். இங்கே லேசான, மகிழ்ச்சியான, நேர்மறையான சக்தி தேவை. ஆனால் முன்னோர்களின் படம் ஒரு கனமான, நினைவுகளால் நிரம்பிய சக்தியை கொண்டு வருகிறது. இந்த சக்தி உங்களுடைய ஆழ்மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலும் இதுபோன்ற வீடுகளில் இருப்பவர்கள் அமைதியற்று இருக்கிறார்கள், தூக்கம் முழுமையடைவதில்லை, மேலும் மீண்டும் மீண்டும் அறியாத கனவுகள் வருகின்றன. அதேபோல் குழந்தைகளின் அறையில் இது இன்னும் மிகவும் தவறு. குழந்தைகளின் மனம் மிகவும் மேன்மையானது. அவர்கள் விளையாட்டு, படிப்பு, கற்பனைகளில் மூழ்கியிருப்பார்கள். அவர்களுடைய அறையில் முன்னோர்களின் படம் இருந்தால் அவர்களுடைய மனச்சக்தி மீது ஒரு பெரிய சுமை வந்துவிடும். இதனால் அவர்களுடைய வளர்ச்சி தடைப்படலாம். மேலும் அவர்கள் காரணமின்றி பயப்படவோ அல்லது பதட்டப்படவோ கூடும். முன்னோர்களின் படங்களை எங்கே வைக்க வேண்டும்? அப்படியானால் முன்னோர்களின் படத்தை எங்கே, எப்படி வைக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. நண்பர்களே, முன்னோர்களின் படத்தை எப்போதும் வீட்டின் வரவேற்பறை அல்லது ஹாலில், அதுவும் தெற்கு திசையின் சுவரில் வைக்க வேண்டும். தெற்கு திசை ஏன் என்றால் இது யமனின் திசை, பித்ரு லோகத்தின் திசை. அங்கு படம் வைப்பதன் மூலம் சக்தி பாய்ந்து முன்னோர்களை சென்றடைகிறது. மேலும் படங்கள் எப்போதும் கண்களுக்கு நேராக இருக்கும் உயரத்தில் வைக்கப்பட வேண்டும். மிகவும் கீழேயோ அல்லது மிகவும் மேலேயோ அல்ல. கவனிக்க வேண்டிய மற்ற முக்கியமான விஷயங்கள்: படத்தின் நிலை. படங்கள் எப்போதும் சுத்தமாகவும் தூசியின்றியும் இருக்க வேண்டும். படத்தின் மேல் மாலை அணிவிக்கப்பட்டிருந்தால் அது காய்ந்த பிறகு மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். படங்களின் பாவம். அதேபோல் முன்னோர்களின் படத்தில் சிரித்த முகமோ அல்லது வாழ்க்கை காலத்தின் சந்தோஷமான படங்களோ வைக்கக்கூடாது. எப்போதும் அவர்கள் கம்பீரமான மற்றும் அமைதியான பாவனையில் இருக்கும் படத்தையே வைக்க வேண்டும். ஏனென்றால் இது நினைவுகூரும் இடம், ஆனந்த உற்சவத்திற்கான இடம் அல்ல. படங்களின் சுத்தம். நண்பர்களே, பல வீடுகளில் முன்னோர்களின் படங்களை சரியாக வைக்காததால் எப்போதும் சண்டை, சச்சரவு, அறியப்படாத நோய்கள் இருக்கின்றன. மக்கள் கண்ணேறு பட்டுவிட்டது அல்லது யாரோ சூனியம் வைத்துவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதன் உண்மையான காரணம் வேறு ஏதோ ஒன்று, அதை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்போது யோசித்துப் பாருங்கள், நீங்கள் தினமும் உங்கள் பெற்றோரை பார்க்கச் செல்கிறீர்கள். அவர்களை தவறான இடத்தில், சில சமயங்களில் சமையலறையில், சில சமயங்களில் பூஜை அறையில், சில சமயங்களில் படுக்கை அறையில் உட்கார வைக்கிறீர்கள். இது சரியானதா? இல்லை. அதேபோல்தான் நீங்கள் முன்னோர்களின் படத்தை தவறான திசையில் வைக்கும்போது அவர்களுடைய ஆத்மாவும் சங்கடப்படுகிறது. அவர்களுடைய ஆத்மாவிற்கு அமைதி கிடைக்காமல் போகிறது. இந்த காரணத்தினால்தான் வீட்டில் பிரச்சனைகள் அதிகரிக்கத் தொடங்குகின்றன. நண்பர்களே, முன்னோர்களை காவுரவிப்பதற்கான உண்மையான வழி என்னவென்றால் அவர்களுடைய படத்தை சரியான திசையிலும் சரியான உணர்வுடனும் வைப்பதுதான்.
அன்றாட வழிபாடு. நண்பர்களே, பலரும் தவறு செய்வது என்னவென்றால், நாங்கள் படம் வைத்து விட்டோம், இனி எங்கள் வேலை முடிந்தது என்று நினைக்கிறார்கள். ஆனால் நண்பர்களே, வெறும் படம் வைப்பதன் மூலம் வேலை முடிந்து விடாது. முன்னோர்களின் படம் நம் வீட்டின் நினைவு மற்றும் ஆசீர்வாதத்தின் மையமாகும். அதை கவனிக்காமல் விட்டால் எதிர்மறை சக்தி வீட்டில் பரவக்கூடும். அதனால்தான் முதலில் முன்னோர்களின் படத்தின் மேல் தூசி படியக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். பலரும் வருடக்கணக்கில் முன்னோர்களின் படங்களை தொங்கவிட்டு அதன் பக்கம் கவனம் செலுத்துவதே இல்லை. படத்தின் மேல் தூசி படுகிறது, சிலந்தி வலைகள் உருவாகின்றன, சில சமயங்களில் படத்தின் கண்ணாடியும் மங்கலாகி விடுகிறது. இதுதான் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவதா? இதற்கு பதில் இல்லை என்பதே. ஏனென்றால் இது நீங்கள் உங்கள் முன்னோர்களை ஒரு இருண்ட அறையில் அடைத்து வைத்தது போலாகும். அதனால்தான் நினைவில் வையுங்கள், வாரத்திற்கு ஒரு முறையாவது படத்தை சுத்தம் செய்வது அவசியம். கண்ணாடி மற்றும் சட்டகத்தை துடைக்கவும், மேலும் மாலை அணிவிக்கப்பட்டிருந்தால் காய்ந்த பிறகு புதிய மாலையாக மாற்றவும். படங்கள் சுத்தமாகவும் பளபளப்பாகவும் இருந்தால்தான் அவற்றில் இருந்து நேர்மறை சக்தி வெளிப்படும். அதேபோல் பலரும் கேட்கும் கேள்வி என்னவென்றால், தினமும் முன்னோர்களை வணங்க வேண்டுமா? இதற்கு பதில் என்னவென்றால், உங்களிடம் நேரம் இருந்தால் நீங்கள் தினமும் முன்னோர்களுக்கு முன்னால் ஒரு நீண்ட திரி தீபத்தை அல்லது ஒரு ஊதுபத்தியை ஏற்றி, ஹே பித்ருதேவா, நீங்கள் எங்கிருந்தாலும் மகிழ்ச்சியாக இருங்கள், மேலும் எங்கள் மீது கருணை காட்டுங்கள் என்று பிரார்த்தனை செய்யலாம். தினமும் பூஜை செய்ய முடியவில்லை என்றால் அமாவாசை என்று மட்டும் அவர்களுக்கு மாலை அல்லது தூப தீபம் ஏற்றி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். படங்களின் எண்ணிக்கை. அதேபோல் வீட்டில் இறந்தவர்களின் படங்கள் எத்தனை எண்ணிக்கையில் வைக்கப்பட வேண்டும்? நண்பர்களே, பல வீடுகளில் தாத்தா, கொள்ளுத்தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா ஆகியோரின் படங்கள் என முழு சுவரிலும் முன்னோர்களின் படங்கள் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். ஆனால் நண்பர்களே, இந்த முறை சரியல்ல. இவ்வளவு படங்களை ஒரே நேரத்தில் வைப்பதால் வீட்டின் சூழ்நிலை கெடத் தொடங்குகிறது. ஒவ்வொரு படமும் ஒரு சக்தியை கொண்டு வருகிறது. மேலும் பல சக்திகள் ஒரே இடத்தில் குவியும் போது வீட்டில் எதிர்மறை சக்தியின் தாக்கம் அதிகரிக்கத் தொடங்குகிறது. அதனால்தான் படங்கள் குறைவாக இருக்க வேண்டியது அவசியம். பெற்றோர்கள் அல்லது தாத்தா பாட்டி வரை மட்டும். இதனால் சக்தி சமநிலையில் இருக்கும். மேலும் வீட்டின் சூழ்நிலையும் லேசாக இருக்கும். சேதமடைந்த படங்கள். அதேபோல் மக்கள் அடிக்கடி புறக்கணிக்கும் மற்றொரு விஷயம் உடைந்த அல்லது மங்கலான படங்கள். படத்தின் கண்ணாடி உடைந்தால், சட்டகம் மோசமாகிவிட்டால் அல்லது படம் மங்கலாகிவிட்டால் அதை உடனடியாக மாற்ற வேண்டும். ஏனென்றால் உடைந்த படம் அசுபமாக கருதப்படுகிறது. இது முன்னோர்களின் ஆத்மாவையும் அமைதியற்றதாக ஆக்குகிறது. மேலும் வீட்டில் சண்டை, அமைதியின்மை மற்றும் பொருளாதார தடைகளை கொண்டு வருகிறது.
இறுதி குறிப்பு. நண்பர்களே, கடைசியாக கவனத்தில் கொள்ளுங்கள். இந்த படம் வெறும் காகிதத் துண்டு அல்ல. அதில் நம் முன்னோர்களின் நினைவுகள், அவர்களுடைய சக்தி மற்றும் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் மறைந்துள்ளன. நாம் பக்தியுடன் அவர்களுடைய படத்தை பார்க்கும்போது நாம் தனியாக இல்லை என்ற உணர்வை அது நமக்கு கொடுக்கிறது. நம்முடைய முன்னோர்களின் தியாகங்களால் தான் இன்று நம் வாழ்க்கை சாத்தியமாகியுள்ளது. அவர்கள் எங்கோ நம்முடன் இருக்கிறார்கள். ஆனால் நாம் வெறும் வெளிப்படையான காரணங்களுக்காக படம் வைத்து அதில் பக்தியின் உணர்வை வைக்கவில்லை என்றால் அதனால் எந்த பயனும் இல்லை. நினைவில் வையுங்கள், படத்தில் அன்பும் மரியாதையும் இருந்தால் மட்டுமே அதற்கு மதிப்பு உண்டு. அதனால்தான் நண்பர்களே, நீங்கள் தினமும் காலையில் உங்கள் முன்னோர்களின் படத்தை பார்க்கும்போது சிரித்துக் கொண்டு அவர்களை வணங்குங்கள். அவர்களிடம், நீங்கள் எங்களுக்கு பிறப்பளித்தீர்கள், சம்ஸ்காரங்களை கொடுத்தீர்கள், இந்த வீட்டிற்கு அடித்தளம் அமைத்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளோம், நாங்கள் சரியான பாதையில் நடக்க எங்களுக்கு ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுங்கள். இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. இவை உங்கள் மனதிலிருந்து வெளிப்படும் அலைகள். இவை பிரபஞ்சத்தை சென்றடைகின்றன. மேலும் உங்கள் முன்னோர்கள் உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தையும் அமைதியையும் நிரப்புகிறார்கள். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீட்டில் எல்லாம் மங்களகரமாக இருக்கும். குழந்தைகளின் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் அன்பு நீடிக்கும். வியாபாரத்திலும் வேலையிலும் முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டில் ஆரோக்கியமும் செழுமையும் நிலைத்திருக்கும். ஆனால் படம் தவறான திசையில் இருந்தால், அழுக்காக இருந்தால் அல்லது பக்தியின் உணர்வு இல்லாவிட்டால் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைவதில்லை. மேலும் வீட்டில் பித்ரு தோஷம் போன்ற சூழ்நிலைகள் உருவாகின்றன. எனவே முன்னோர்களின் படத்தை எப்போதும் தெற்கு திசையில் வையுங்கள். அவற்றை சுத்தமாக வைத்திருங்கள். உடைந்த படங்களை தவிருங்கள். குறைந்த எண்ணிக்கையிலான படங்களையே வையுங்கள். மேலும் மிக முக்கியமாக படங்களை பார்த்து பக்தியுடனும் அன்புடனும் அவர்களை நினைவு கூறுங்கள். நினைவில் வையுங்கள், முன்னோர்களின் மகிழ்ச்சிதான் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய செல்வம். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எந்த சக்தியாலும் உங்களை தடுக்க முடியாது. நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் கமெண்டில் ஜெய் பித்ருதேவ் என்று எழுதவும். நன்றி.